அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, ஒரு பக்கம் வந்து விடியற்காலைல ஐந்து மணிக்கு வந்து நம்ம சிலபஸ் வைஸாக டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இதில் திருக்குறள் தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கோங்க. ஈவினிங் நைன் தேர்ட்டிக்கு பொறுத்தவரையிலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் பார்ட் நம்ம புக் வைஸாக பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம இப்போ டென்த்து ஹிஸ்ட்ரி முடிச்சுட்டு ஜியாகிரஃபி ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோஸ்ல யாரும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதுக்கான தனி பிளேலிஸ்ட்லாம் போட்டிருக்கு. அந்த பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த வீடியோக்கு நீங்கள் வந்து டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான அப்டேட் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். சும்மா அதிர்துல அப்படின்ற ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். என்ன அதிர்து அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரையிலும் போன வாரம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, சிலபஸ் வந்து மாற்றிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ சிலபஸை மாற்றிட்டாங்க. பொது அறிவை பொறுத்தவரையிலும் ஆறு யூனிட், பொது அறிவை ரெண்டாக பிரிச்சிருந்தாங்க. மேக்ஸை வந்து பார்ட் பியாவும் பார்ட் ஏல வந்து ஒரு ஆறு யூனிட்டாகவும் என்ன பண்ணியிருந்தாங்க, பிரிச்சிருந்தாங்க. ஸோ அந்த ஆறு யூனிட்டை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸோ இருபது இருபது கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? ஸோ டெய்லி டென் கொஸ்டின்ஸ் மற்றும் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸாக வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், உங்களுக்கு டெஸ்டஸ் வந்து நடக்க போகுதுங்க. ஓகேங்களா? ஒரு பக்கம் நம்ம புக்கை கவர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. புக்கில் ஒரு பக்கம் ஜிஎஸ் ஒரு பக்கம் கவர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு டெய்லி இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கொடுக்கறதுனால உங்களுக்கு தினமும் பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து பக்கம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. ஓகேங்களா? அதை பற்றி அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அது மாதிரி நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். லைவ் டெஸ்ட்லாம் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வருங்க. ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் இருக்கு. நீங்கள் அந்த லிங்க்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப் ஃபோருக்கு தனி டெஸ்ட் குரூப் வச்சுருக்கோம். ஸோ பிஓக்கு தனி டெஸ்ட் குரூப் வச்சுருக்கோம். ஸோ அந்த மாதிரி தனி தனி டெஸ்ட் குரூப் இருக்கு. நீங்கள் அதை ஜாயின் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எல்லா விதமான டெஸ்ட்டும் நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? சரி, நம்ம பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவை பொறுத்தவரையிலும் ஆறு யூனிட்டாக போட்டிருக்காங்கன்னு பார்த்தோம். அதில் நம்ம ஃபர்ஸ்ட் வந்தால் சயின்ஸ் தாங்க. ஓகேங்களா? சயின்ஸை பொறுத்தவரையிலும் ஐந்து கேள்விகள் தான் கொடுத்துருக்காங்கன்னு இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஐந்து கேள்விகள் தானே கேட்டிருக்காங்க. நம்ம அதை வந்து என்ன பண்ணலாம், நம்ம சாய்ஸ்ல விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் வந்து எப்படின்னா நம்ம ஒன்று ரெண்டு அப்படியே போட்டு எடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஸோ முக்கியமான கொஸ்டின்ஸ் நம்ம என்ன பண்ண போறோம், ஒரு டெய்லி டென் கொஸ்டின்ஸாக உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ண போறோங்க. ஓகேங்களா? அப்போ டெய்லி டென் கொஸ்டின்ஸ் நீங்க வந்து பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது நீங்க படிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த டென் கொஸ்டின்ஸ் பார்த்தாலே நீங்க என்ன பண்ணலாம், அதில் வந்து நீங்க ஆன்சர் வந்து எடுத்துடலாம். ஓகேங்களா? அப்போ பொதுறிலேருந்து ஒரு டெய்லி டென் கொஸ்டின்ஸ் அதை நம்ம எப்படி போட போறோம் அப்படின்னா தனித்தனி வீடியோவாக போட போகிறோம். பொதறிவு வந்து பார்த்தோன்னா நம்ம இதுக்கு முன்னே வந்து மொத்தமாக சேர்ந்து எல்லா பொதறிவும் சேர்ந்து டென் கொஸ்டின்ஸாக நம்ம வந்து போட்டுன்னு இருந்தோம். ஆனால் இப்போ எப்படி போட போகிறோம் அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டும் ten ten questions twenty twenty கொஸ்டின்ஸாக போட போகிறோம். ஏன் டென் கொஸ்டின் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் அப்படின்றத நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் பாருங்க. அடுத்த பொறுத்தவரையிலும் ஜியாகிரஃபி. ஸோ ஜியாகிரஃபியில் வந்து பார்த்தா ஐந்து கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. அப்போ அதனால அதில் நம்ம என்ன போகிறோம்னா டெய்லி டென் கொஸ்டின்ஸாக வந்து ஜியாகிரஃபி தனி ஒரு வீடியோவாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை அப்லோட் ஆகிடும். நீங்கள் என்ன பண்ணலாம், அது ஒரு டெஸ்ட் போல நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் த்ரீயை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா இந்திய வரலாறு ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்சி. ஸோ ஹிஸ்ட்ரியும் ஐஎன்சியும் ஒன்னா என்ன பண்ணிட்டாங்க, மெர்ஜ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஏழாவது யூனிட்ல இருந்து ஐஎன்சி வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஹிஸ்ட்ரியா கூட வந்து மெர்ஜ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், இந்தியன் வரலாறு மற்றும் ஐஎன்சி இது ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஸோ இருபது கொஸ்டினாக பார்க்க போறோங்க. ஸோ ஹிஸ்ட்ரியிலேருந்து ஒரு டென் கொஸ்டின், ஐஎன்எம்ல இருந்து ஒரு டென் கொஸ்டின்ஸ். அப்போ ரெண்டு மாதம் சேர்த்தா இது எவ்வளோ கொஸ்டின் வரும்? இருபது கொஸ்டின் வருங்க. அப்போ மூணாவது யூனிட்லேருந்து இருபது கொஸ்டின் டெய்லி வந்துட்டே இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பாலிட்டி. ஸோ பாலிட்டியில் மட்டும் என்ன பண்ண போறாங்க? பதினைந்து கேள்விகள் கேட்கத்தான் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. பாலிட்டியில் பதினைந்து கேள்விகள் கேட்கத்தான் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ பாலிட்டியிலிருந்து நம்ம என்ன பண்ண போறோம்? இருபது கேள்விகள் வந்து டெய்லி. ஓகேங்களா? பாலிட்டியிலிருந்து இருபது கொஸ்டின்ஸ் டெய்லி வந்து உங்களுக்கு என்ன ஆகிட்டு இருக்கும், வந்துட்டே இருக்கும். நீங்கள் அதை கண்டினியூ பண்ண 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 உங்களுக்கு சிலபஸ் வைஸாக கவர் ஆகினே வந்துட்டே இருக்குங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு இந்த இந்தியன் பாலிட்டி. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது அலகு ஐந்துல இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம். ஓகேங்களா? ஸோ எக்கனாமிக்ஸ் எக்கனாமிக்ஸையும் நைன்த் யூனிட் எடுத்து எங்க சேர்த்துட்டாங்க? இந்த அலகு ஐந்துல வந்து சேர்த்துட்டாங்க. ஸோ அப்போ எக்கனாமிக்ஸையும் இந்த ஐந்தாவது ஒன்பதாவது யூனிட் எடுத்து வந்து இங்க சேர்த்ததால மொத்தம் இதுல இருபது கேள்விகள் வந்து கேட்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம இதையும் எத்தனை கொஸ்டினா பார்க்க போறோம்? இருபது கொஸ்டின் டெய்லி இருபது கொஸ்டின் பார்க்க போறோம். அதாவது எக்கனாமிக்ஸ்ல இருந்து பத்து கொஸ்டினும், தமிழ்நாட்டோட வளர்ச்சி நிர்வாகத்திலிருந்து நைன்த் யூனிட்ல இருந்து ஒரு பத்து கொஸ்டின். அப்போ மொத்தமா இது ஒரு இருபது கொஸ்டின் டெய்லி உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ அப்லோட் ஆயிடும். ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா யூனிட் சிக்ஸுங்க. ஓகேங்களா? யூனிட் சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட வரலாறு பண்பாடு. ஓகேங்களா? மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். ஓகேங்களா? யூனிட் எயிட்டா இருந்ததை, ஸோ யூனிட் எயிட்டா இருந்தது என்ன பண்ணியிருக்காங்க, எடுத்து வந்து யூனிட் சிக்ஸாக வச்சிருக்காங்க. ஸோ இதில் தான் திருக்குறள் பற்றின தகவல்லாம் வந்து இதில் உள்ள வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ திருக்குறள் வந்து மதச்சார்பற்ற இலக்கியம், அன்றாட வாழ்வோட தொடர்பு தன்மை, மானுடத்தின் மீதான திருக்குறளின் தாக்கம், திருக்குறள் மாறாத விழுமியங்களும், சமூக அரசியல் பொருளாதார நிகழ்வுகள், திருக்குறளின் பொருத்தப்பாடு, ஸோ திருக்குறள் தத்துவ கோட்பாடுகள், இதில் எல்லாமே வந்து நம்ம என்ன ஆயிடும், இதில் வந்து ஆட் ஆயிடுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம ஏற்கனவே திருக்குறள் வந்து அதிகார அதிகாரமாக தனியாக பார்த்துட்டு இருக்கோம் லைவ் டெஸ்ட்ல தமிழ்ல. ஸோ இது வந்து பார்த்தா இந்த டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ்ல வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து கூட வந்துடும். அப்போ இதுவும் இருபது கேள்வி அப்படின்றதுனால அப்போ இது ஒரு இருபது தினம் டெய்லி இருபது கொஸ்டின்ஸ். அப்போ பாருங்க, இது ஒரு இருபது கேள்வி, யூனிட் ஃபைவ்ல ஒரு இருபது கேள்வி, யூனிட் ஃபோர்ல ஒரு இருபது கேள்வி, அறுபது ஆச்சுங்களா? இது ஒரு இருபது கேள்வி, எண்பது கேள்வி ஆச்சுங்களா? அப்போ இதுல ஒரு பத்து கேள்வி, இதுல ஒரு பத்து கேள்வி. அப்போ ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் ஜிகேல இருந்து ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் என்ன ஆக போகுதுங்க, கண்டினியூ ஆக போகுதுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ஒரு நாளைக்கு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் அப்படின்னா பத்து நாளைக்கு நீங்க ஆயிரம் கொஸ்டின்ஸ், ஒரு மாசத்துல மூவாயிரம் கொஸ்டின் ஜிகேல படிச்சிருப்பீங்க. ஸோ கிட்டத்தட்ட எக்ஸாம் வரதுக்குள்ள நம்ம பத்தாயிரம் கொஸ்டின்ஸ் வந்து இது ஜிகே ஜிஎஸ் பார்ட்ல வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஸோ இது இது வந்து எப்படி இருக்கு அப்படின்றத வந்து நீங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஸோ இந்த விதி இந்த இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க வந்து லைக் பண்ணுங்க. நீங்க எந்த அளவுக்கு லைக் பண்றீங்க, அந்த அளவுக்கு கமெண்ட்ல என்ன ஊக்கப்படுத்துறீங்கன்றத அதை என்ன பண்ண முடியும், நான் டெய்லி வந்து நான் என்ன பண்ண முடியும், இதை வந்து கண்டினியூ பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு இது சூப்பராக இருக்கும் அப்படின்றது எனக்கு தோணுதுங்க. ஏன்னா இது நம்ம இது வந்து நான் டெய்லி டென் கொஸ்டின்ஸ் தான் தலை சொல்லியிருக்கேன். நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஆல்ரெடி ஜிஎஸ் வந்து நம்ம புக் வைஸாக ஒரு பக்கம் உங்களுக்கு நான் லைவ் டெஸ்ட் கவர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். டெய்லி நைன் தேர்ட்டி பிஎம்க்கு ஒரு பக்கம் நான் இருக்குங்க, புக் டெஸ்ட் ஒரு பக்கம் கவர் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. அது நம்ம டென்த்து புக்கு ஜியாகிரபி போயிட்டோம். ஓகேங்களா? ஸோ அதுவும் கிட்டத்தட்ட இன்னொரு ஒன் மந்த்ல வந்து கிட்டத்தட்ட முடிக்கிற தருவாயில வந்துருவோம். ஓகேங்களா? ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலாம் போனால் செலக்டட் டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ அது கிட்டத்தட்ட முடிக்கிற தலையில நம்ம வந்துருவோம். சரிங்களா? ஸோங்க அடுத்து நம்ம பார்ட் பியில் இருக்கக்கூடிய மேக்ஸ் இருக்கு இல்லையா?
ஸோ மேக்ஸை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தோன்னா இது எப்படி பிளான் இருக்குது அப்படின்னா மந்தோட சாரி வீக்கோட எண்டில், ஓகேங்களா? அதாவது ஒரு டாபிக் கொடுத்துட்டோம், இப்போ சுருக்குதல், ஓகேங்களா? சுருக்குதல் சிம்பிளிஃபிகேஷன் எடுத்துட்டோம் அப்படின்னா, ஸோ இந்த மண்டே சொல்லிட்டோம் அப்படின்னா, ஓகேங்களா, அடுத்த சண்டே வரலும் நீங்கள் என்ன பண்ணணும், சிம்பிளிஃபிகேஷனை நல்லா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிடணும். இப்போ சண்டே அன்னைக்கு என்ன நடக்கும், உங்களுக்கு சிம்பிளிஃபிகேஷன் டெஸ்ட் வந்து நடக்குங்க, ஓகேங்களா? ஸோ நான் அதுக்கு இடையில சிம்பிளிஃபிகேஷனில் என்னென்ன டைப் இருக்குது அப்படின்றத நான் இடையில உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து நான் போட்டுருவேன். ஆனால் மொத்தமாக அந்த சிம்பிளிஃபிகேஷன்லேருந்து என்ன பண்ணுவோம், உங்களுக்கு வந்து ஒரு டெஸ்ட் வந்து லாஸ்ட் வீக்கில் நடக்கும், ஓகேங்களா? அப்போ சிம்பிளிஃபிகேஷன்லேருந்து உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து அப்லோட் ஆகும், ஓகேங்களா? என்ன ஆகும், அதில் இருக்க one or two types, one type two types எப்படி போகிறது, எப்படி எடுக்கிறது, இதுல என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கிறதெல்லாம் உங்களுக்கு என்ன பண்ணுவேன், அப்லோட் பண்ணுவேன். ஸோ அது உங்களுக்கு ஒரு ஒன் வீக் ஃபுல்லாக அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு அடுத்து வந்து எங்கே நிற்குங்க, ஸோ சாட்டர்டே சண்டேல வந்து சண்டேல வந்து உங்களுக்கு வந்து இந்த சுருக்குதல் வந்து டெஸ்ட் வந்து நடந்துரும், ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு ஜிஎஸ் பார்ட்டு அதிகமாக, வேணா இப்போ தமிழை விட ஜிஎஸ் தான் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணி அவனோட வந்துட்டோம். தமிழை வந்து நம்மளுக்கு எளிமை ஆக்கிட்டாங்க அப்படின்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஸோ தமிழை வந்து பக்காவாக நம்ம வந்து ஒரு பக்கம் கவர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதுவும் உங்களுக்கு வந்து தனியாக நான் வந்து டெஸ்டஸ் வந்து மெயின்டைன் பண்ணுவேன், அதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். இப்போ ஜிஎஸ்ஸை பொறுத்தவரைக்கும் இது உங்களுக்கு பக்காவாக செட் ஆயிருக்குங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம ஆறு யூனிட்டையும் ஒரு பக்கம் நம்ம ஒரு கவர் பண்ண போகிறோம். எது இல்லாமல் நம்ம புக் வைஸாக லைவ் டெஸ்ட் வச்சுட்டு இருக்கோங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, புக் வைஸாக லைவ் டெஸ்ட் வச்சுட்டு இருக்கோம். அது இல்லாம நம்ம இந்த டென் கொஸ்டின்ஸ் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் வைஸாக ஜிஎஸ் ஒரு பக்கம் மறுபடியும் நம்ம ரிவிஷன் போல கவர் பண்ண வர போகிறோம். மேக்ஸிமம் ஒரு பக்கம் கவர் பண்ண வர போகிறோம். அப்போ ஜிஎஸ் பார்ட் உங்களுக்கு வந்து இதுவாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இது முழுக்க முழுக்க நம்ம ஃப்ரீயாக தான் பண்ண போகிறோம், எந்த விதமான காஸ்ட் நம்ம வந்து வாங்க போகிறதில்ல, ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நாளைக்குலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாமா அப்படின்றத வந்து நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ எவ்வளோ பேர் நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்றீங்க அப்படின்றத பொறுத்தா நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம வந்து வேகமாக வந்து நம்ம என்ன பண்ண முடியும், ஸ்டார்ட் பண்ண முடியும், ஓகேங்களா? So thank you guys, thank you so much. இது கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும், கண்டிப்பாக இது உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன், ஓகேங்களா? ஸோ லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you guys, thank you so much.